ஒரு ஊரில் மிகப்பெரிய செல்வந்தரான பண்ணையார் ஒருவர் இருந்தார். ஒரு நாள் அந்த பண்ணையாரின் வீட்டிற்கு வந்த மீனவர் ஒருவர், ஐயா, நான் தங்களுக்காக அரிய வகை மீன்கள் கொண்டு வந்திருக்கிறேன் என்றார். பண்ணையாரும் மகிழ்ச்சியுடன் அந்த மீன்களை பெற்றுக்கொண்டு அந்த மீனவருக்கு பொற்காசு ஒன்றை கொடுத்தார். அதை வாங்கிக் கொண்ட மீனவர் அந்த பண்ணையாருக்கு நன்றி சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். ஆனால் அந்த பண்ணையாரின் மனைவி பண்ணையாரிடம், இந்த அற்ப மீனுக்கு பொற்காசா? உடனே அதை திரும்பி வாங்குங்கள் என கோபமாக கத்தினாள். ஆனால் பண்ணையாரோ முடிந்து போன வியாபாரத்தை மாற்றுவது சரியல்ல என அதை மறுத்தார். உடனே பண்ணையாரின் மனைவி, சரி, அப்படியானால் அவனிடம் இந்த மீன் ஆணா பெண்ணா என கேளுங்கள். அவன் இந்த மீனை ஆண் மீன் என்று சொன்னால் பெண் மீன் வேண்டும் என்றும், அவன் இந்த மீனை பெண் மீன் என்று சொன்னால் நீங்கள் அவனிடம் ஆண் மீன் வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றாள். எப்படியும் அந்த மீனவரிடமிருந்து பொற்காசை திரும்ப பெற வேண்டும் என்பது அவளின் எண்ணம். ஆனால் உசாரான மீனவர், ஐயா, இந்த மீன் ஆணுமில்லை பெண்ணும் இல்லை. இது இரண்டு குணமும் கொண்ட அதிசய மீன். அதனால்தான் நான் உங்களுக்காக இந்த மீனை கொண்டு வந்தேன் என்றார். அதை கேட்டு மகிழ்ந்த பண்ணையார் மேலும் ஒரு பொற்காசை அந்த மீனவருக்கு கொடுத்தார். ஆனால் அந்த பொற்காசு மீனவரின் கையில் இருந்து நழுவி கீழே உருண்டது. உடனே மீனவர் அந்த பொற்காசை எடுக்க வேகமாக போனார். இதை கண்டு கோபம் கொண்ட அந்த பண்ணையாரின் மனைவி, பேராசைக்காரன் காசை எடுப்பதில் என்ன வேகம் காட்டுகிறான் பாருங்கள் என்றாள். இதை கேட்ட அந்த மீனவர், இது பேராசை இல்லையம்மா. மகாலட்சுமியின் அம்சமான பொற்காசை மதிப்பது என் கடமையல்லவா என்றார். மீனவர் கூறிய இந்த வார்த்தையை கேட்டு மனம் நெகிழ்ந்த பண்ணையார் மேலும் ஒரு பொற்காசை அவருக்கு கொடுத்தார். இப்பொழுது பண்ணையாரின் மனைவி தன் வாயை மூடிக்கொண்டாள். யாரிடம் எப்படி பேச வேண்டும் என தெரிந்தவரிடமே திருமகள் தேடி வருவாள்.